Students, welcome back. UYIR2ULAGAM25 YouTube channel. 9th Maths அலகு 8 புள்ளியியல் பயிற்சி 8.2 அஞ்சாவது கணக்கு. ஒரு வகுப்பில் தொகுத்தறி மதிப்பீட்டில் மாணவர்கள் எடுத்த மதிப்பெண்களுக்கு இடைநிலை அளவு காண்க. ஒரு அட்டவணை கொடுத்துட்டு இடைநிலை அளவு கேட்டிருக்காங்க. இது மாதிரி ஒரு அட்டவணை போட்டுக்கலாம். பிரிவு இடைவேளை, மாணவர்கள் எண்ணிக்கை, இது வந்து குவிவு நிகழ்வு. இப்போ முதல்ல பிரிவு இடைவேளையும் மாணவர் எண்ணிக்கை எழுதிக்கலாம். 0லேருந்து 10, அதுக்கு எத்தனை மாணவர் எண்ணிக்கை? 2. அடுத்து 10லேருந்து 20, மாணவர் எண்ணிக்கை 7. 20லேருந்து 30, மாணவர் எண்ணிக்கை 15. 30லேருந்து 40, மாணவர் எண்ணிக்கை 10. 40லேருந்து 50, மாணவர் எண்ணிக்கை 11. 50லேருந்து 60, மாணவர் எண்ணிக்கை 5. இப்போ குவிவு நிகழ்வுனா முதல்ல இருக்கிறத அப்படியே எழுதணும். முதல்ல இருக்க இந்த 2 அப்படியே இங்கே எழுதிடணும், 2. அப்புறம் என்ன பண்ணணும், இந்த 2ஐயும் இந்த 7ஐயும் கூட்டிக்கணும். அப்போ 7 2 9. அப்போ இங்கே கிடச்சிருக்க அந்த 9ஐயும் 15ஐயும் கூட்டிக்கணும். 9ஐயும் 15ஐயும் கூட்டினா 24. இந்த 24ஐயும் 10ஐயும் கூட்டிக்கணும். 24ஐயும் 10ஐயும் கூட்டினா 34. இந்த 34ஐயும் 11ஐயும் கூட்டிக்கணும். 34ஐயும் 11ஐயும் கூட்டினா 45. இந்த 45 5ஐயும் கூட்டணும். கூட்டினா 50. இங்கே 50. அப்போ இங்கே மொத்தம் கூட்டினா இங்கே வர்றது தான் இங்கேயும் வரும். அப்போ மொத்தம் இது மொத்தத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 50. மொத்தத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 50 வரும். இங்கே கடைசியில் என்ன வருதோ அதுதான் இங்கேயும் வரணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் போட்டது கரெக்டுன்னு அர்த்தம். குவிவு நிகழ்வுனா மேலே இருக்கிறது முதல் நம்பர் அப்படியே எழுதிக்கணும். மீதி உள்ளதெல்லாம் ஜிக்ஸாக் வடிவில் 7 2 9 9 15 அது மாதிரி இது ஜிக்ஸாக் வடிவில் இந்த மாடலில் அப்படியே நீங்கள் கூட்டிக்கிட்டே வர வேண்டியது தான். இதை நம்ம மாணவர் எண், இதை நம்ம மொத்தத்தை என்னன்னு வச்சுக்கலாம். என்னா உறுப்புகளின் எண்ணிக்கை. உறுப்புகளின் எண்ணிக்கை மொத்தம் 50. அப்போ இடைநிலை ஃபார்முலா எழுதலாம். இடைநிலை அளவு ஒற்றைப்படையில் வந்திருக்கு. அப்போது n/2 ஆவது உறுப்பு. என்ன கிடச்சிருக்கு? 50. அப்போ 50/2 ஆவது உறுப்பு. 50/2 ஆச்சுன்னா ஒரு 2 2 25 2 50. அப்போ 25வது உறுப்பு.
இப்போ 25வது உறுப்பு இங்கே உங்களுக்கு 25 எங்கன்னா இருக்கா பாருங்கள், இல்லை 24 இருக்குது, அதோட 34 இருக்குது. அப்போ நம்ம இதுக்கு வேறு ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணி சம் போட போகிறோம். இப்போ 25 24 வரைக்கும் 25 இருக்குது, அது இதுக்கு மேலே தான். அப்போ இந்த 34 இது மாதிரி கட்டம் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு ஃபார்முலா யூஸ் பண்ணுறதுக்கு இடைநிலை அளவு equal to L plus N by 2 minus M by F into C. இப்போது இங்கே பாருங்கள், சியோட மதிப்பு சீனா சொல்லியிருக்கேன் பிரிவு இடைவெளி. சீனா பிரிவு இடைவெளி. பிரிவு இடைவெளி மொத்தம் எத்தனை இருக்குது? 0லேருந்து 10க்குள்ளே எவ்வளோ நம்பர் இருக்கும்? 10 நம்பர் இருக்கும். 10 பிரிவு இடைவெளி எத்தனையோ பிரிச்சிருக்கும்? 10 10ஆக பிரிச்சிருக்கோம். இப்போ 34 பார்த்தீங்கன்னா 30லேருந்து 40, 30லேருந்து 40லேருந்து நீங்கள் 30 கழிச்சிங்கன்னா 10 வரும். அப்போ அதுதான் பிரிவு இடைவெளி. பிரிவு இடைவெளி சி ஈக்குவல் டு 10. ஏதாவது எவ்வளோ பிரிச்சிருக்கோன்றது பற்றி தான் பிரிவு இடைவெளி சி. எல் வந்து இப்போ இங்கே கட்டம் போட்டு வச்சுருக்கோம்ல, நீங்கள் இது முழுக்க கூட கட்டம் போட்டு வச்சுக்கலாம். இப்படி கட்டம் போட்டு வச்சுட்டு இந்த முதல் நம்பருக்கு பாரு, இதுதான் எல். இப்போ எல் ஈக்குவல் டு 30. அப்போ n/2 நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். n/2 என்ன? 25. 25. இப்போ எஃப் வந்து என்ன? இதுதான் எஃப், மாணவர் எண்ணிக்கை தான் எஃப். எஃப் வந்து 10. இதுக்கு நேரம் இங்கே என்ன கிடச்சிருக்கு? இதுதானே எஃப். அப்போ இதுதான் எஃப். எஃப் வந்து 10. எம் வந்து என்னென்னா அது 20 34 சொல்லியிருக்கிற இந்த 34க்கு முன்னாடி உள்ள நம்பர் இதுதான் எம். அப்போ எம் ஈக்குவல் டு 24. அப்படியே நம்ம ஃபார்முலாவில் போடலாமா? எல் வந்து என்ன சொல்லியிருக்கோம்? எல் வந்து 30 ப்ளஸ் n/2 வந்து 25 மைனஸ் எம் வந்து 24 பை எஃப் வந்து 10 இன்ட்டு சி வந்து 10. அப்போ இந்த 10ம் இந்த 10ம் கேன்சல். இங்கே வரைக்கும் தான் பை யூஸ் பண்ணோம். இந்த 10க்கும் இந்த 10க்கும் கேன்சல். அப்போ மீதி என்ன இருக்கும்? இங்கே 30 ப்ளஸ் 24, 25ல் 24 போச்சுன்னா 1. அப்போ 31. அப்போ இடைநிலை அளவு என்னது? 31. புரியுதா? புரியும்னு நினைக்கிறேன். Thank you.